கண்டினியூஸாக ஷூட் பண்ணிக்கிருக்கேன் விஜய் சேதுபதி. ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபோனை ஆன் பண்ணால் தீரஜ் எனக்கு கால் பண்ணான். டைமே இல்லை. அப்புறம் என்ன பண்ணேன், இன்றைக்கி ஒரு நாள் நான் வந்து இன்றைக்கி ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி ரெண்டு மணி டு பத்து மணி அந்த சொன்னேன். இன்றைக்கி ஒரு நாள் எனக்கு தீரஜ், அது ஏன் தீரஜ் க்ளோஸ் அப்படின்னா, தீரஜ் ஒரு ஐநூறு பேரை காப்பாற்றிருக்கான். அவன் ஒரு ஹார்ட் சர்ஜன். கிளாப் பண்ணலாமே. எனக்கு டாக்டருக்கும் ஒரு நடிகனும் அல்ல ஒரு இயக்குனருக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஏன்னா டாக்டர் ஸ்ட்ரைட்டாகவே இதயத்தை பொழந்து அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவங்கள காப்பாற்றுறான். ஒரு நல்ல கதை சொல்லியும் ஒரு நல்ல இயக்குனரும் ஒரு நல்ல நடிகரும் இதயத்தை திறக்காமல் திறந்து அதில் உள்ள ரணங்களெல்லாம் ஆற்றி அவனுக்கு சிரிக்க வைக்கிறான், சிந்திக்க வைக்கிறான். ஸோ ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் தான். அவங்க வந்து ஷார்ட் வைக்கிறது நிறைய கவர் பண்ணுறாங்க. ஒரு சீன் எடுக்கும்போது வந்து ஒரு சீனில் ரெண்டு மூணு ஷாட்டில் நான் எப்படி பார்ப்பேன்னா, ஒரு சீன் இருக்குது, அதில் வந்து பத்து ஷாட்டை டிவைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு சீன் நடக்குது, அதை பத்து ஷாட்டு தான் வைக்கணும் அப்படின்னா அதை எட்டு ஷாட்டாக எடுக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுவேன். எட்டு ஷாட்டு எடுத்துட முடியும் அப்படின்னு சொன்னால் அதை ஆறு ஷாட்டாக எடுக்க முடியுமான்னு பார்ப்பேன். ஆறு ஷாட்டு எடுக்க முடியும்னா ஏன் நம்ம நாலு ஷாட்டில் எடுக்கக்கூடாதுன்னு ட்ரை பண்ணுவேன். நாலு ஷாட்டில் எடுக்க முடியும்னா ரெண்டு ஷாட்டை முயற்சி செய்வோம்ப்பா. ரெண்டு ஷாட்டில் அந்த சீனை எடுக்க முடிஞ்சுன்னா ஏன் ஒரு மிசான் சீனா ஒரே ஷாட்டில் ஏன் எடுக்கக்கூடாதுன்னு பார்ப்பேன். Saving time is equal to saving money and also saving effort and saving energy. எங்கள் அம்மா அப்பாலாம் சொல்லும்போது வந்து எங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் எப்படி தெரியுமா இருக்கும், ஆடிப்பெருக்கில் ஒரு பெண் தன் காதலை எவ்வளவு தியாகம் செய்கிறாள் அப்படின்ற கேரக்டர். எனக்கு வந்து சரோஜதேவி, சவுகார் ஜானகி இவங்கெல்லாம் எனக்கு எங்கள் அம்மா பெரியம்மாக்கள், என்னுடைய தாயாருடைய தாய்கள். ஒரு நடிகையை பற்றி அவ்வளோ ஈஸியாக பேசிடாதீங்க. அவங்களாம் professionals, they're good people. நான் ரெண்டு தடவை தான் நான் த்ரிஷாவை பார்த்துருப்பேன். அவ்வளோ எளிமையான பொண்ணு, அவ்வளோ மேன்மையாக பேசுவாங்க. நான் ரொம்ப மனசு வருத்தப்பட்டேன். ஆக்சுவலாக ஒரு நடிகையை பற்றி பேசிடாதீங்க. ஒரு நடிகரை பற்றி தெரியும் எனக்கு, நியூஸ் வேணும், நியூஸு சென்சேஷனலாக நியூஸ் வேணும், நம்ம நியூஸ் போட்டு தான் ஆகணும். அதுக்காக நீங்கள் அதற்கும் மேல் நடிகைக்கு மேல் அவ்வளோ ஒரு தாய் ஐயா, அவர் ஒரு பெண் ஐயா, ஒரு பெண்ணை பற்றி தவறாக பேசாதீங்க. நான் யார் பேசினா எப்படி பேசினாங்க யார் போட்டாங்கன்றது கேள்வி கேட்கல. முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது ஒரு பெண்ணை பற்றி, நம்ம வீட்டில் இருக்க ஒரு பெண்ணை பற்றி பேச விடுவோமா?
நம்ம வீட்டில் இருக்க ஒரு தங்கச்சியை பற்றி, நம்ம வீட்டில் ஒரு தாயை பற்றி, நம்ம வீட்டில் இருக்க ஒரு அக்காவை பற்றி, நம்ம வீட்டில் வேலை செய்கிற ஒரு பெண்ணை பற்றி நம்ம தப்பாக பேச அலோவ் பண்ணுவோமா? தயவுசெய்து பண்ணாதீங்கய்யா. நான் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன். எனக்கு தெரியும் ஒரு நடிகையாக இருக்கவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். இப்போ என் படத்தில் ஒரு நடிகை, ஒரு பெண் குழந்தை வந்து நடிக்கிறா, அவ்வளோ கஷ்டப்படுறான். அவளுக்கு மொழி தெரியல. அவளுக்கு வந்து விஜய் சேதுபதி ஒரு பெரிய ஆக்டர் முன்னால் நின்று பேச பயம், அப்படியே பயப்படுது, கையெல்லாம் உதறுது. அப்படியே நிறுத்தி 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 விஜய் சேதுபதி சொல்லிக் கொடுத்து, நான் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து மொழி சொல்லிக் கொடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் அவன் வந்து அதில் ஒரு ஒரு இருபது மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கான். எல்லாருமே ஒரு ப்ரொஃபஷனல்ஸ், வாழ்க்கையின் ஒரு மிக உன்னதமான ஒரு நிலையை அடையணுங்கிற கஷ்டப்பட்டு இருக்காங்க. அங்கங்கே ஏதோ ஒரு சின்ன சின்ன தப்பை கேட்டு காதில் கேட்டு அதை ரொம்ப நாகரிகமாக கடந்து போகணும். அவங்கள பற்றி நான் ரொம்ப நான் கேட்டுக்கிறது தான். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. உங்கள் மகள் மாதிரி தான் நினைக்கணும், உங்கள் தங்கை மாதிரி நினைக்கணும், உங்கள் காதலியாக நினைக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் அதில் ஒரு பெரிய கண்ணியம் இருக்கணும். ஒரு பெண்ணை பற்றி தப்பாக பேசாதீங்க. ஒரு பெண்ணை அழ விடக்கூடாதுயா. நம்மெல்லாம் ஆம்பளைங்க இல்லை, ஒரு பெண்ணை அழ விடக்கூடாது. நான் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன். நான் அங்கேயே ஸ்டூடியோவிலே தங்கியிருக்கேன். ஒரு நாளைக்கு டெய்லி வந்து என்னைய பார்த்துட்டு போகிறாரு. தானு சாருக்கு ரொம்ப நன்றி, விஜய் சேதுபதிக்கு என்னுடைய நன்றி, என் படத்தில் ஒர்க் பண்ணலாம் நன்றி. சினிமா ரொம்ப அழகானது. ஒரு சினிமாவில் இருக்கிறதுக்கு ஒரு நூறு ஆண்டுகள் புண்ணியம் செஞ்சுருக்கணும். சினிமாவுக்கு நன்றி. Thank you.